சேவை செய்வதையே தன்னுடைய பெருமை, தன்னுடைய வாழ்நாள் குறிக்கோள் அப்படின்னு செயல்படக்கூடியவங்க இந்த கும்பராசி என்பர்கள். இவங்களுக்கு இந்த கார்த்திகை மாத 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கார்த்திகை மாத கிரக அமைப்புகள் எந்த விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் உங்களுக்கு பாதகமான பலனை தரப்போகுது, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், உங்களுடைய நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்க போகுது, இந்த மாதத்தில் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிற ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி. ஃபஸ்ட்டு சொல்லக்குள்ளேயே சொல்லியிருப்போம், இந்த ராசிக்காரங்க சேவை செய்கிறதுல தான் அதிக ஈடுபாடு உள்ளவங்களாக இருப்பாங்க. என்ன ஒன்று, தனக்கு பிடித்தவங்களுக்காக ஓடோடி உதவி செய்யக்கூடியவங்க இந்த கும்பராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா அவங்க பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அது ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, அவங்க பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டாங்க. தனக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்களுக்காக எல்லா வேலைகளையும் அர்ப்பணிப்பு உணர்வோடு செய்யக்கூடியவங்க இந்த கும்பராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அண்ணன் தம்பிக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த கும்பராசி என்பர்களுக்கு வரும். ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. தம்பி அண்ணனா உயிரையே கொடுக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஒரு டீப்பான உறவாக இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு மன வருத்தம், ஏதாவது ஒரு மன கஷ்டம் அவங்களால வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனாலும் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அண்ணன் தம்பின்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா சனி பகவானோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க கரெக்டாக நேர்மையாக நடக்கலை அப்படின்னா யாராக இருந்தாலும் பார்க்க மாட்டாங்க. அதனால தான் இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை சுச்சுவேஷன் பெரும்பாலும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமைந்துடும். இவங்க இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு சில விஷயங்களை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை மாதம் 30 நாளுமே அதிகாலையில் எழுந்திரிச்சு நீராடி சிவன் விஷ்ணுவுக்கு பூஜை செய்து தீபாராதனை காமிச்சு வீட்டு பூஜை அறையில் தீபம் போட்டு வழிபடுறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இந்த கார்த்திகை மாதத்தில் நீங்கள் செய்து பாருங்கள், குறைவில்லாத மகிழ்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். புராணங்கள்லேயும் சரி, பல ஆன்மீக தலங்கள்லேயும் சரி, இந்த விஷயத்த எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க. கார்த்திகை மாதம் அப்படின்னா ஒரு தீப மாதம். இந்த மாதத்தில் இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். குறிப்பாக காலையில் உங்களால் செய்ய முடியலனா கூட மாலை வேளையில் ஒரு 6 மணிக்கு வீட்டு பூஜை அறையில் தீபம் போட்டு வழிபடுங்க. அதோட கூட முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடித்த துவரம்பருப்பை பரப்பி அதன் மேலே கொஞ்சம் காயின் போட்டு அதுக்கப்புறம் தீபம் போட்டு பாருங்கள். நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். சரி, நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி அமைந்திருக்கு, கார்த்திகை மாதத்தில் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் கும்பராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கும்பராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
இந்த கும்பராசி என்பர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய உறவுகளுக்குள்ள, குறிப்பாக உங்களுடைய நெருங்கிய உறவுகள் உங்களை புரிஞ்சிக்காமல் அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் இந்த கும்பராசி என்பர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் தெரிவிங்க. சரி, இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரக நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ராசியில் சனி பகவான் வக்ரக நிவர்த்தியாக இருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். ரண ருண ரோக ஸ்தானத்தில் குரு பகவானும், கலஸ்தரஸ்தானத்தில் கேதுவும், அஷ்டமஸ்தானத்தில் சந்திரனும், பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனும், புதன் பாக்கியஸ்தானத்தில் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அதோட கூட தொழில் ஸ்தானத்தில் சூரியன் அமர்ந்திருக்கிறார். அவரோட கூட செவ்வாய் இணைந்திருக்கிறார். கிரக அமைப்புகள் நம்மளுடைய கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி இந்த கார்த்திகை மாதத்தில் அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னா, கடினமான உழைப்பு தான் முக்கியம். உழைச்சா முன்னுக்கு வரலாம் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையோடு நீங்கள் இருப்பீங்க இல்லையா, அந்த மனோதைரியம் தான் உங்களை மேலே கொண்டு போய் உட்கார வைக்க போது. இந்த மாதத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். காலகட்ட கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நல்ல நல்ல விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். நீங்களே எதிர்பார்த்துக்க முடியாது. உங்களுடைய உறவுகள் இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட ஒட்டி வருவாங்க. ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் சரியாகும். அதோட கூட எதிர்பாலினத்தவரால் இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் சரியாகும். ஆணாக இருந்தால் பெண்ணு மூலியமாக, பெண்ணாக இருந்தால் ஆண் மூலியமாகவும் ஏதாவது ஒரு பிரச்சனை வில்லங்கம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த பிரச்சனை இந்த காலகட்டத்தில் சரியாகும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. வீண் அலைச்சல் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். அதனால் தேவையில்லாத கோபம், தேவையில்லாத மன வருத்தம், தேவையில்லாத கஷ்டம் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்காது. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில காரியங்கள்லாம் நீங்கள் இறங்குற விஷயம்லாம் வெற்றியை பெறாமல் கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். அந்த காரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய மதிப்பு, அந்தஸ்து இதெல்லாம் உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு சிலருக்கு ரொம்ப கடன் பிரச்சனை இருந்திருக்கும். அந்த கடன் பிரச்சனையெல்லாம் இந்த மாதத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு செய்து முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சில விஷயங்கள தவறாக ஒரு சிலர்லாம் புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட தவறுதலாக பேசக்கூடும். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக உங்களுக்கு விளக்கம் கொடுங்க. அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்த வேண்டாம். என்னடா நம்மளை இவங்களை நம்பணும், ஆனால் இவங்களே நம்மளை தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பர்களுக்கு ஏற்படும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். அவங்கக்கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம்.
ரொம்ப பொறுமையாக வந்து அதை விளக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வாக்கு வன்மையால் இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு இடர்பாடுகள், மனம் வருந்துற மாதிரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பர்களுக்கு ஏற்படும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் ஓரளவுக்கு தீரும். ரொம்ப பொறுமையாக நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுவீங்க. அதனால் ஓரளவுக்கு இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன பிரச்சனை, சண்டை, பிரிஞ்சு கூட ஒரு சிலர்லாம் இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் அந்த இடைவெளியெல்லாம் குறையக்கூடிய அமைப்பு இருக்குது. மறைமுகமாக ஒரு சிலர் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்களாம் இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. இருந்தாலும் அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக நீங்கள் செயல்படணும். பிள்ளைங்க மூலிமா ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த கும்பராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. தேவையில்லாத அலைச்சல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய கடினமான உழைப்பு இந்த காலகட்டத்தில் நல்லா உழைப்பீங்க, நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் கூட நல்ல லாபம் கிடைக்கும். வேலைக்கு செல்கிறவங்களுக்கெல்லாம் வேலை இடத்துல நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். யாரால் முடியும் அப்படின்னா பாருங்கள், இந்த கும்பராசி அன்பர்களால் இது முடியும், அவங்கள கூப்பிட்டு அந்த வேலையை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த இடத்துல நல்ல ஒரு பாராட்டும் நல்ல ஒரு அங்கீகாரமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக, நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த கும்பராசி என்பர்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் வலம் வர போகிறீங்க. கும்பராசி மாணவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, நல்ல ஒரு சாமர்த்தியம் உள்ள ஒரு மாணவராக இந்த காலகட்டத்தில் நீங்கள் வலம் வர போகிறீங்க. மற்ற மாணவர்களை காட்டிலும் உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதோடு கூட பாடங்களை டக்கு டக்குன்னு கடகடன்னு படிச்சுட்டு போகாமல் நல்லா புரிஞ்சு படிங்க. உங்களுக்கு ஒரு தெளிவு கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. தெளிவில்லாமல் நீங்கள் படிக்கும்போது தான் உங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கிட்டு படிங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட, உங்களுடைய பெற்றோர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. கும்பராசியில் அவிட்டம் 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழில் வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன இடைஞ்சல்கள், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். நீங்கள் எதிர்பார்த்த பண வரத்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகள் வரும். டக்கு டக்குன்னு செலவு செய்கிறதுக்கு கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கவனமாக செயல்பட்டீங்கன்னா கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது. போட்டிகளுடைய எண்ணிக்கை வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகும். அதனால் ஒரு சில இடர்பாடுகள் வரும். கவனமாக செயல்படணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணி சுமை கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் குறைவு தான். அதோட கூட ஆதாயமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொஞ்சம் குறைவு தான் அப்படின்னே சொல்லலாம். கடுமையாக பாடுபட்டீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும்.
வேலை சுறுசுறுப்பு இல்லாமல் மந்தமாக காணப்பட்டீங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். ஆரோக்கிய ரீதியாக இருந்த குறைபாடுகள் அந்த காலகட்டத்தில் சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். பூர்வீக சொத்தெல்லாம் ஒரு சிலருக்கு பிரச்சனையாக இருந்திருக்கும், அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். பூரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப கவனமாக செயல்படக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. அவசரம் படாமல் கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் இருக்காது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டே இல்லாமல் உங்களுடைய வேலையில் நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னாவே நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க.